இன்னும் கொஞ்சம் கற்றுக்கிறேன்.
சரி வாங்க விவசாயம் கற்றுக்கலாம். ஓகே,
நடக்கணும்னா நீங்க லைக் பண்ணுங்க. விவசாயத்துக்கு
விவசாயம் பண்ணி கற்றுக்கிறீங்களா? எத்தனாவது படிக்கிறீங்க?
ரெண்டாவது நாங்கள் படிச்ச agri.
படித்து என்ன போகிறீங்க? Agri. விவசாயத்தை ஆதரிக்கவோ பார்க்கவோ உங்களுக்கு நேரம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் படிக்காதவன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஊரில் படிக்காதவன், ஆனாலும் பொய்யா நடிக்காதவன்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கை விவசாயத்தை காப்போம், நஞ்சு இல்லா உணவை உருவாக்குவோம் அப்படின்ற ஒரு கொள்கையோட இறங்கியிருக்கும் பல பேர். அதில் நானும் ஒருத்தன்றதுல பெருமையாக சொல்லிக்கிறேன். இந்த காட்டை பாருங்க, ஒரு 10-20 வருஷம் விவசாயம் பண்ணாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த காட்டை நம்ம வாங்கினோம். வாங்கினதுக்கப்புறம் சில விவசாயங்கள் பண்ணணும். பருத்தி போட்டோம், அப்புறம் நெல் போட்டோம். எதுவுமே சரியாக வரலை. எதுவுமே சரியாக வரலதுக்கு முன்னாடி தண்ணி நிறைய வந்து அடிக்கடி காட்டை முழுக்கிருச்சு. நம்மளது ஏரி ஓரமாக இருக்கு. ஸோ மண் பாருங்க, இந்த மாதிரி வெடிச்சு வெடிச்சு போயிடும். களிமண் காடு, எவ்வளோ தண்ணி ஊற்றாலும் அப்படியே மேலே நிற்கும். ஆனால் தண்ணி காஞ்ச அடுத்த 2-1 நாளில் இந்த மாதிரி வெடிச்சு போயிடும். ஸோ இதெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்காகவும் இதில் இயற்கை விவசாயம் பண்ணுறது எப்படின்றதையும் நாம் லைவாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோ கிடையாது, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்பாட், இந்த காடு பாலைவனம் மாதிரி வெடிச்சு போய் கிடக்கிற இந்த காட்டை சோலைவனமாக நாம் செய்ய போகிறோம். நம்மாழ்வார் ஐயாவோட அந்த டீம் சப்போர்ட் கேட்டிருக்கேன். அவங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையில் நான் இயற்கை உணவை உருவாக்கணுன்றதுல ஆர்வமாகவும் இன்ட்ரெஸ்டடாகவும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இயற்கை உணவை உருவாக்கி உங்கள் முன்னாடி வந்து நிற்பேன் அப்படின்றத இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதுக்கு முத வேலை என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காட்டில் கல் நிறைய கிடக்குது, சின்ன சின்ன கற்கள் இருக்குது.
Hi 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 hi
இந்த கற்கள் பூரா நம்ம வெளியே எடுத்து போடணும்.
hi.
ஏன்னா கல் இருந்துச்சுனாவே விவசாயத்துக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். பாப்பா பாருங்க எவ்வளோ கல் எடுத்திருக்காங்க அப்படின்னு அவங்க காட்டுறாங்க.
என்ன வந்து பண்ண வந்துக்கிறோம்?
ஸோ இந்த கல்லெல்லாம் நம்ம எடுத்து
என்ன பண்ண வந்துக்கிறோம்?
கல்லு பொறுக்க
வெளியே போட போகிறோம்.
கல் பொறுக்கிறீங்களா?
இந்த கல்லுக்கு வேலை இருக்குது நமக்கு ஃபியூச்சரில், அதனால எல்லா கல்லுமே வெளியே எடுக்கிறோம்.
எப்படிங்க
வாங்க நம்ம வாலண்டியர்ஸை பேட்டி எடுக்கலாம்.
ஸ்ரீ, இது என்னது? என்னது? யார் பொறுக்குனா? நீயா கல் பொறுக்குனியா? தம்பி நீங்க உங்க பேர் என்ன?
கல்லு
எத்தனாவது படிக்கிறீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
ரெண்டாவது கல்லு பொறுக்கிட்டு இருக்கிறோம்.
கல் பொறுக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்க பேர் என்ன?
ரித்திகா.
என்ன பண்றீங்க?
கல்லு பொறுக்கணும்.
எதுக்கு இது?
விவசாயத்துக்கு.
விவசாயம் பண்ணி கத்துக்கிறீங்களா? தம்பி உங்க பேர் என்ன?
ஹரிரோஷன்.
ஹரிரோசனா. என்ன பண்றீங்க?
கல் பொறுக்கிறோம்.
எதுக்கு?
எதுக்குன்னா இந்த கொஞ்சம் விவசாயத்துக்கு தான்.
விவசாயத்துக்கு இந்த கல்லை பொறிக்க என்ன பண்ண போகிறீங்க?
எதுக்காவது யூஸ் ஆகும். மோட்டருக்கு இது சாக்கில் கொட்டி இப்போ மோட்ரு கீழே இறங்காது.
மோட்டருக்கு யூஸ் ஆகுங்களா? படித்து என்ன போகிறீங்க?
அங்கே படித்த agri
agriculture படித்தா என்ன தொழில் பண்ணலாம்?
மருந்து கடை வைக்கலாம், விவசாயம் பண்ணலாம், எல்லாத்தையும் கற்றுக்கலாம் விவசாயத்தை பற்றி நிறையா.
ம் ம் ஸோ இப்போயிருந்தே விவசாயம் கற்றுக்குறீங்க.
எஸ், இதுக்கு முன்னாடியே இன்னும் கொஞ்சம் தெரியும்.
ஓகே. ம் சரி வாங்க விவசாயம் கற்றுக்கலாம்.
இப்போ
ஓகே பாய். சரி வாங்க இந்த கல்லில் கொண்டு போய் அங்கே கொட்டலாம். ஆ தூக்கிங்க போகலாம். டே மெதுவா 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 மெதுவா.
இப்போ காட்டில் இருக்கிற சின்ன சின்ன கற்கள்லாம் பொறுக்கிக்கிட்டு நாம கொண்டு போய் காட்டு ஓரமாக ஒரு இடத்துல கொட்டி வைக்க போகிறோம்.
வா சரி. ம் டே மெதுவாக போரி.
கொட்டி வச்ச கல்லை ஃப்யூச்சரில் எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ போ சரி போ சரி.
ஆனால் குழந்தைங்க சின்ன குழந்தைங்கள்லேருந்தே நாங்கள் விவசாயத்தை பழக்கிறோம்.
கோட்டிப்டியா
இந்த வயசுலேருந்து அவங்க விவசாயத்தை கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக மறக்காது.
கோட்டிப்டியா?
ரொம்ப சவாலான விஷயம்தான் இந்த களிமண் காட்டில் விவசாயம் பண்ணுறது. அதுவும் இயற்கை விவசாயம், மருந்து கலக்காம. இருந்தாலும் நாம் செஞ்சு காட்டுவோம்.
அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். பாய் பாய்.
நாட்கள் 2. இரண்டாவது நாளும் மறுபடியும் அதே வேலையை செய்ய ஆரம்பித்தோம். இன்னைக்கு வந்து சிவாவும் ரித்திகாவும் மட்டும்தான் வந்திருக்காங்க நம்ம கூட.
ஆ
நம்மளும் சேர்ந்து 3 பேரும் இந்த வேலையை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
என்னாச்சு? ம்
இப்படி கீழே விழுந்துட்டாங்களாமா அதனால ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க நம்ம கிட்ட.
ஓ சரி தூக்கு பார்க்கலாம்.
தூக்காய் தூக்கு தூக்காய்,
தூக்கிட்டு வா போகலாம்.
தூக்க முடியல.
சரி எனதுல போய் கொஞ்சம் வெயிட் குறைச்சிக்கோ.
காலையில நேரத்துல இந்த மாதிரி காட்டுல வேலை செய்யும் போது வெயில் ரொம்ப கம்மியா இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது குழந்தைங்களுக்கு ஓடி ஆடி விளையாடி எக்ஸசைஸ் பண்ணதா உடம்பு கொஞ்சம் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். கல்லு தூக்கிட்டு வந்து டயர்ட் ஆயிடுச்சாட்டுக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டே நாள்ல இவ்வளோ கல்ல பொறுக்கிட்டோம். ரெண்டே நாள்ல இவ்வளோ கல்ல பொறுக்கி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை கொஞ்சம் உதவி பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 like 2 like.
2 like போடணுமா நண்பர்களே? ஒரு ஆள் ஒரு லைக் தான் போட முடியுன்றது கூட குழந்தைங்களுக்கு தெரியல.
Hi friends,
so அந்த சின்ன வயசுலேயே நம்ம விவசாயத்தை பழகிட்டு இருக்கோம்.
பொறுக்கி கொட்டி இருக்கிறோம்.
சத்தமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப கல்லு பொறுக்கி கொட்ட போறோம், பாருங்க. பாருங்க, விவசாயம் பண்றதுக்கு இதை கொட்டுறோம். விவசாயம் நல்லபடியா நடக்கணும். நீங்க கொஞ்சம் லைக் போட்டு விட்டீங்கன்னா நல்லபடியா நடக்கும். ப்ளீஸ் ஒன் லைக் ப்ளீஸ் போட்டு விட்டுருங்க ப்ளீஸ். நாங்க பாரு எவ்வளோ நாளா பொறுக்கி போட்டுருக்கிறோம். எவ்வளோ நாளா நைட்டும் பகலா பொறுக்கி போட்டுக்கிறோம் போட்டுருக்கிறோம் friends.
3 நாள்ல பொறி
One like please please. நம்ம காடுக்காக நம்ம விவசாயம் நிலைக்கணும்னா நீங்க லைக் பண்ணுங்க
இதுதான் நண்பர்களே நம்ம காட்டோட முழு வியூ. ஒரு மூலையிலேருந்து எடுத்திருப்பேன். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. ஸோ இதுதான் ஒட்டு மொத்த சுற்றளவு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு குட்டை, தண்ணி எப்பெல்லாம் அதிகமாக தேங்கி நிற்குதோ அதில் உள்ளே இறக்கிக்கலாம். நம்மாழ்வார் ஐயா சொன்ன மாதிரி வரப்புயர வானுயரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆல்ரெடி திருவள்ளுவர் சொன்னது. அதே மாதிரி நம்ம பாருங்க வரப்பு எவ்வளோ உயர்த்தி இருக்கோம்னு. இந்த வரப்பு உயர்த்தினால தண்ணி பாருங்க வெளியே எல்லா தண்ணியும் பார்த்தீங்கன்னா உள்ளே நிற்கிது, வெளியே போகலை. இன்னும் நாளைக்கு நாளான்னைக்கு மழை வரப்போகுது, அதிகப்படியான தண்ணி வரும். அந்த தண்ணியை நாம் இந்த குட்டையில தேக்க போகிறோம். ஸோ அது பற்றின வீடியோ உங்களுக்கு நிறையா நான் போட போகிறேன். இயற்கை விவசாயம் பிடிக்கும், இல்லை இயற்கையாக விளைஞ்ச காய்கறி வேணும், நானும் இல்லை இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் உதவுவேன். தமிழ்நாடு முழுக்க சுற்றி விவசாயத்தை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமையும் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் பேரு ஊரில் படிக்காதவன், ஆனாலும் பொய்யா நடிக்காதவன்.